ஹலோ ஹலோ ஹலோ, இல்ல இல்ல இறக்கிறேன் இறக்கிறேன்.
ஆ ஏய் இறக்கி வச்சுக்கம்மா, இறக்கி வைமா.
இறக்கி இறக்கி
ஹலோ ஹலோ ஹலோ,
வெளியே போதும் போதும்.
போதும் போதும். எங்க உயரத்துக்கு நாங்க இறக்கிறோம், அவங்க உயரத்துக்கு அவங்க ஏத்திக்கிடுவாங்க.
ஆடையில
அப்புறம் படிக்கிறேன், எப்படி இருக்கீங்க?
ஆ எப்படி இருக்க சொல்ற?
எப்படி இருக்கணுமா? நல்லா இருக்கணும். சங்கர முனியத்துல இந்த சாமி முனியத்துல சோடுகோள் சாமி வண்டி நிக்காம போய்கிட்டு இருக்கு.
வண்டி எப்படி போய்கிட்டு இருக்கு? அழுகாத அழுகாத.
ஏன்?
ம்
ஆமா, நிக்காம போனா சந்தோஷமா தானே இருக்கும்.
ஆமா ஆமா, அப்படி இல்லை இருக்கும். அப்புறம் பட்டையை போட்டு கொட்டையை போட்டு உட்காந்துருக்கிய.
ஆமா ஆமா.
ஆமா, நீங்க நல்லா இருந்தா தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். உங்களுக்கு வணக்கம். அப்புறம் மிருதங்கக்காரே, எத்தனை கார் வச்சிருக்கீங்க? காரு இல்லை மிருதங்க காருண்டனே, இல்லை காருன்னு கேட்பீங்களே, அதனால கேட்குறேன்.
எங்க வச்சாரு என்ன
எனக்கு கார் இருந்தால் பிடிக்காது, நல்ல மனசு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஆமாம், உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வணக்கம். அப்புறம் அண்ணே ஆல்ரவுண்டுக்காரனே, என் ஜாமி ஆத்தாடி மாவடம்மா, உங்களுக்கு வணக்கம்.
வாடாமா.
அப்புறம் அப்பு, ஒரே அப்பு தான், சைன்ஸ் அப்பு.
அடே உன்னைய தாண்டா
ஏய்,
ஆ
கேக்குது.
இன்ன வரைக்கும் நீ என் தங்கச்சி, அதான் நான் அப்புங்கிற.
ஆமாம். அவர் என்ன யாரு?
அவன் யார் தெரியுமா? என் மருமையன்.
மருமகனா?
மருமையன்.
அப்போ நான் என்ன வேணும்?
நீ தங்கச்சி.
ஆ, நல்ல வேலைக்கு. ஆமாம், பக்கமேலா பக்கமேலா நீங்களா நல்லா எல்லாருமே உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் ஆடியக்கரை நல்லா இருக்கீங்களா? குறுகுறுன்னு பார்க்காதீங்க, சிரிங்க. டே அப்பா, திண்ணீரை பூச்சிட்டு அந்த சூடுகள் சாமியா திண்ணீரை பூச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கீங்க தெய்வ பத்தியா. ஆமாம், நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா தான் நாங்களும் நல்லா இருக்கணும். இப்படி எப்படிங்க சிரிங்க, நாங்கள் அப்படி தான் சிரிக்கணும். அடா என்ன ஒரு கூட்டம், என்ன ஒரு கூட்டம். இங்கே ஒரு காலை அப்படி பப்பரப்பான்னு நீட்டிக்கு இருக்காதா?
அதை பார்க்காத,
ஆமாம், என்ன மாதிரி
ஆமா அண்ணே, இல்ல
கண்ணுக்கு நல்லா.
அடே அப்பா பொப்பளப்பான்னு நீட்டிக்கு இருக்காரு.
தங்கச்சி தங்கச்சி நான் சொல்லிடுறேன், அப்படிலாம் பண்ணாங்கன்னா அந்த பிள்ளை கடிச்சு வச்சு போறேன் தங்கச்சி.
வேணாம்பா, எனக்கு பயமா இருக்கு.
ஆத்தாடி, நீ என்ன பயந்தோம் போலையா? சரி விடல,
ஆமா, இப்படி ஒரு கூட்டம் இருந்தா மனசுக்கு அப்படி பட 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 அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கேன். இங்கிட்டு பெண்கள் கூட்டம், இங்கிட்டு ஆண்கள் கூட்டம். அடே இங்க வேற மதினி வந்து உட்காந்துருக்கேன். எத்தனை ஏழை பக்கோடா எப்படி வந்து உட்காந்துருக்கேன் பாரு.
பக்கோடான்னு உருட்டிடுவேன் வச்சு போனே.
அத்தாடி பாக்குற இல்ல சைடு பார்வை பாக்குறத பாரு.
அவன் சைஸுக்கெல்லாம் கிட்டக்க போயிடாத.
அடே அப்பா, அத்தாச்சி எப்படி பாக்குறீங்க? அடே அப்பா, ஏன் அழகிய. ஆமா, நீங்களாம் நல்லா தான் இருக்க முடியும். உங்க எல்லோருக்கும் வணக்கம். அப்புறம் நீங்களும் அப்பா தான் வந்துட்டீங்க, ஆரம்பிச்சிட்டீங்க. நான் அப்பா தானே வந்திருக்கேன். என் பெட்டிக்காரே வையா, ஆ அதுல வையு.
எதில் வைக்க வைக்கிறனா சொல்லலாம். இன்னர் மட்டும் கொஞ்சம்
ஆமா
எந்த இடம் குறியா இருக்கோ அந்த இடமா பார்த்து வை.
இன்னரை மட்டும் எது? ஆமா, உனக்கு எந்த இடம் வசதியா இருக்கோ அந்த இடத்துல வை.
ஆமா, எந்த இடம் பிரியா இருக்கு அந்த இடமா இல்லை, அந்த இடத்துல நீ பெட்டியில வையா கைய.
பேசாம.
பெரிய பிரியா இருக்கிறதுல வந்துட்ட பிரியா. ஆமா, பெரிய டிஆர் மகாலிங்க.
உன் ஆள் இருந்தா உன் ஆள் இருந்தா சரியா இருந்திருக்க வட்டக்கப்புக்கு.
மண்டைய பாரு, நல்லா வட்டக்கப்பு வெளிச்ச வேற என்னை கண்ணை உரிக்குது.
அதுக்கு
போமா போட்டினா அடையா.
போம்டா. ஏன் பையவே போக வேண்டியதானே?
பையன் தான் போக முடியும்.
இதே பொடி நடையா?
ம் ரொம்பவும் போயிடாத.
ஆமா, பொடி நடையா போற வர போற தெருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு உடனே நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு,
வினய வீராபி
நான் போட்டேன் மாறாப்பு. ஏ அத்தலி பித்தலி பாச்சா எங்கிட்ட ஆகாது, ஒரு மஞ்சள கத்தி போட்டா எங்கேயும் போகாது. போட்டி நடையா போற போற
போறவரி இறுகி நானும் வரி பையன் சைடாவே
பாக்கு வெத்தலை படிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா? நல்ல பவள மலையை எடுத்து உனக்கு கொடுக்கட்டுமா?
ஏ பாக்கு பத்தல மடிச்சு கொடுக்கட்டுமா? இந்த பவள மலிய மடிச்சு கொடுக்கட்டுமா?
தங்கமே ஒன்னா ரெண்டாம் ஜாதகம் பாப்பாங்கொண்டா. தங்கமே ஒன்னா ரெண்டாம் ஜாதகம் பாப்பாங்கொண்டா. சிலித்திக்கிட்டா சிலித்திக்கங்க சிரிக்கியத்தான் பொறுத்துக்கங்க
பொடி நாடியா பூரவரி
பொறுத்தேருங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்படி நைஸா. ஏன்டா சிரிக்கிற?
அண்ணன் ஏப்பா அது இல்லை, அண்ணனா இருந்தாலும் அது ஆடுறதுக்கும் உனக்கு ஆடுறதுக்கும் நான் அடிக்க தானே வேணும்.
இது ஆடுது. எதாடுனா?
இல்லைம்மா, அண்ணனா இருந்தாலும் அது ஆடினாலும் பார்த்து ஆடணும், இது ஆடினாலும் பார்த்து அடிக்கணும்.
அதாவது அண்ணன் தம்பியெல்லாம் காலையில தான். இப்ப இருந்துட்டா நம்ம தொழிலாளிகள்.
ஆனா அது இப்படி ஆடுது, உனக்கு இப்படி ஆடுது.
எப்படி ஆடுது? அதுக்கு இப்படி ஆடுதா? எனக்கு எப்படி ஆடுது?
அதுக்கு வேணும் வேணுங்குது, நீ வேணாம் வேணாங்கிற.
ஆ நான் வேணாம் வேணான்றேனா? பார்த்து வைக்க மடிச்சு சொரு கட்டுமா? ஆமா, வாயில சொருவோம்ல, அதனால அப்படித்தானே இருக்கும்.
கூதி கேள்வி இல்லையா?
அத நீ கவனிச்சியா? முத
நான் கவனிக்கலையே.
அதான் வாத்தியார் வாத்தியார் என்னமோ எடுப்பு எடுக்கிறாரு.
உன் வாத்தியார் என்னமோ சொல்றாருமா.
அப்படியா?
ஓகே, அடுத்துறேங்க.
பக்கு வத்தால மடிச்சு உனக்கு கொடுக்கட்டுமா? நல்ல பவள மளிகை எடுத்து உனக்கு கொடுக்கட்டுமா? உன்னை நான் எண்ணி வச்சேன், ஒரு கைய சொல்லி வச்சேன். உன்னை நான் எண்ணி வச்சேன், ஒரு கைய சொல்லி வச்சேன். சிலித்திக்கிட்டா சிலித்திக்கங்க சிரிக்கியத்தான் பொறுத்துக்கங்க.
பொடி நடியா பூரவரி பருத்திருங்கி நானு வரி. அப்படி இவனை பார்க்காத உன் கழுத்தை ஒடிச்சு பிடிமே.
கழுத்தை ஒடிக்காது, கழுத்தை ஒடிச்சாதான் நல்லா இருக்கும். ஒடிச்சாதான் நிமித்த முடியும். முதல் ரவுண்டு போயாச்சு, ஒன்னா ரவுண்டு போமா? ஆ தாடி என்ன உடம்பு, ஆ தாடி என்ன உடம்பு, கதுகங்க பச்சை நரம்பு, ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு, அது கடைக்கால சின்ன தழும்பு, பூவால மாலா.
ஆடி பொள்ளுஞ்சல் புபாகி
பூபால பாலாட பொண்ணுஞ்சல் மயிலாட அடியா தாடி என்ன குழம்பு
ஆடி அங்கே பச்சனரம்பி
பவ்வு ஒரு மாதிரி இழுக்குதே.
பவ்வே. ஆமா
சரி, இப்ப நீ வந்துட்ட, உனக்கு ஒரு நொக்காச்சி உங்க அக்கா இருக்காங்களா?
ஆமா, என் தோழி, என் தங்கை.
உனக்கு தங்கை, எங்களுக்கு தொங்கை.
ஆ
தொங்கை வர சொல்லு.
அப்படியா? நான் போயிட்டு அவங்கள வர சொல்றேன். வர சொல்லவா? வரவா?
ஆ
வரவா?
மெதுவா.
பார்த்து வரணும்.
ஏய் அங்கிட்டு இருக்குமா படி,
என்னடா பிள்ளைய கேமா சந்திரமதி பிள்ளைய காணாம தேடுற மாதிரி இல்ல, படியை காணாம தேடுறீங்க.
அங்கிட்ட இறங்குங்கடா பாலை பார்த்து.
தம்பி தூங்குறியா முழிச்சிருக்கியா?
என்ன கேட்டீங்க?
இல்ல தூங்குதா முழிச்சிருக்கா?
இல்ல முத இல்ல இல்ல மொ முத என்னமா கேட்டீங்க?
இல்ல இல்ல தூங்குறியா முழிச்சிருக்கியான்னு கேட்டேன்.
வந்தா என்ன?
இல்ல தம்பின்னு.
ஏன் என் தம்பி உனக்கு வேணுமா?
தம்பி முழிச்சிருக்கியா தூங்குறியான்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
வாங்கி பத்திரமா வச்சுக்க, பிரிச்சுக்குள்ள வச்சு சாப்பிடு.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சா வீணா போயிரும், வேஸ்டா போயிரும், செத்து போயிரும்.
இல்ல கூலிங்கா இருக்கும். இல்ல உன் வாய்க்கு அதான் எதுவா இருக்கும். ஆ
ம் அப்புறம் என்ன
ஆ
ஒரு நாளைக்கு கொடுத்து பார்த்தா என் தம்பி ஒன்னே கொடுறான்னா இல்லை அது பாடுதான்.
நீ செத்து போயிருவ.
ஆமா நீ வேற.
கத்தால கண்ணால குத்தாதே நீ எண்ணே, ஆ இல்லாத இடுப்பாலை இடிக்காதே நீ எண்ணே,
இந்த மைக்கை மைக்கை தள்ளி வைக்க சொல்லுப்பா. மைக்கை
இல்ல மைக்கு விழுகும்னு கவலையா, இல்ல நான் விழுந்துருவேன்னு கவலையா?
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போய் கொஞ்சம் தள்ளி போய் ஆடுங்க. இந்த மைக்கு இந்த மைக் ஆடுது. என்ன அண்ணே கொஞ்சம் தள்ளி போய் ஆடுங்க. ஃபுல்லாமே ஆடுது. இல்லண்ணே அதான் தெரியுது, எனக்கு தெரியுது.
அண்ணே, கொஞ்ச நேரம் தானே, அப்புறம் சரி.
ஏண்ணே பழைய வயர் இருக்கானே, வளைய வயரை என்னோட. சரி விடு, ரைஸ் ஆட சொல்லுவோம். ரெண்டு ஆடு வழி இல்லை. அதான் சும்மா லைட்டாக ரெண்டு ஆடு தான். மைக்கு
கத்தால கண்ணாலே குத்தாதே.
எனக்கு ஆடுற மூடே போயிருச்சியா.
ம்
ஆடாட்ட போய் பின்னாடி போய் படுக்கு.
துணைக்கு வரியா?
வேணாம், நான் நான் காப்பு கட்டிருக்கேன், கழட்டிட்டு உன்னை உன் சட்டியை கிழிக்கிறேன்.
வேணாம்ல. அப்ப
கூட வர நானும்
அதை ஏன்
<laughs>
கண்ணை திறக்கணும் சாமி,
அப்புறம் என்ன,
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, இது வானம் பார்க்கிற பூமி, என்ன சேர்த்து அணைச்சிக்க சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
சாமி கைய பிடிக்கணும் சாமி. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வள்ளி வருதி.
ஓரமா எங்க போறது?
அவனை தூக்கிட்டு போட்டு எங்கிட்டா கொண்டு வரலாட்டி
ஓரமா போறேன்னா அந்த நடு ரோட்ல.
அவரை தூக்கிட்டு போய் நான் என்ன பண்ணேன்? அம்மா சளி பிரச்சனை இல்ல.
காட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கரு கமணி போட்ட பிள்ளை நாக்கு சவிழ்ந்த பிள்ளை கண்ணம்மா, நீ நான் தாண்டி புருஷே பொண்ணம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணிலி மை யாரு வச்ச மை இது நான் வச்ச மை, நீ முன்னாடி போனானா பின்னாடி பாரி.
நல்லா வெட்டுவேன்.
ஏமா இங்க வரு.
அதுல மட்டும்.
இல்ல ஒரு தட்ட தட்டுல எனக்கு வேற என்னமோ தோணுது.
ஏய் போ, ஏய் பொறுமா, நீ எத்தனை பப்புனுல பார்த்துருப்ப.
ஆ ஆ
என் மாப்பிள்ளை தாளத்தை பிடிச்சிட்டேன்.
ஆ
எங்க நீங்க என்ன வேணாலும் ஆடிப்பாரு.
எப்படி பிடிக்கிறாருன்னு நானும் தான் பாக்குறேன்.
இங்க ஆனால் சுதாரணம் ஆடணும்.
ஆ ஆ
மரம் நல்ல பெரிய பருத்த மரம் இளநி விடுங்க ஏறலாம் ஏறி தான் சரியில்லாதவைய அவனை கட்டுக்கோப்பா வச்சிருக்கான்.
ஆ என்ன பண்றது, முன்ன பின்ன எல்லிய பார்த்ததுல போல இருக்கு.
ஆமா கொல்ல இல்லைம்மா கொல்ல நாளா மாமா இளநி வேணும் இளநி வேணும்னு கேட்டேன்.
ஆ ஆ அதை நாங்க கொடுத்துக்கிறோம், அதை நாங்க கொடுத்துக்கிறோம், நாங்க கொடுத்துக்கிறோம்.
மாப்பிள்ளை நாளை பின்ன போவோம். எங்கள் மரம் சின்ன மரமாக இருக்குன்னு சொன்னேன். ஆ காலையில் பாத்துரு ஓட்ட ஓடாமல் வாயை வச்சு கடிக்கிறவைய.
ஆ
அங்கே வாகானி ஆலமரம் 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 இந்த விழுது பதினாயிரம் தனி நல்லாணி தனி நல்லாணி ஏ தனி நல்லாணி தனி நல்லாணி.
எதுல போய் அடிக்கிறான் பாரு.
ஏமா ஏய் இங்க நான் சொன்னா சரியா போச்சா?
ஏண்டா முட்டை.
நீ ஆடிக்கிட்டு இருக்க வாய பிறந்துட்டேன் பாரு. இளநீ அடிச்சு.
ஒரு ஒரு ஒன்று ஒரு ஒரு வழக்கத்துல ஒரு மொழி சொல்லுவாங்க தெரியுமா? ஒருத்தனுக்கு முடியலையா, அவனுக்கு கேக்குதான்.
ஆ
அப்படி வந்து ஒருத்தர் பக்கத்துல இங்க அடிக்கிறாரு, விட்டா இப்படி அடிச்சுவாரு போல இருக்கு.
ஆ நீ தான் இந்த பாரு, இங்க பாரு, நீ தான் தப்பா நினைக்கிற. இப்படி அடிச்சா விளங்காத வேலையா, இப்படி அடிச்சா அச்சா ஆபீஸ் மாதிரி உன்னைய பத்திரத்தை ஒட்டி விட்டுருவாங்க.
பாரு.
உனக்கார ஓரத்தில உனக்காக காத்திருந்து உன்னோடு நான் ஒன்னா சேரணும், நான் உன்னோடு நான் ஒண்ணு போகணும். ராப்பகல தூக்கமில்லை ராசாத்தி போல் நினப்பு சகச்சவள் தவளி சின்னவழி நீ செல்லூர் கபட்டி வச்ச இள்ளவழி மதான பாது கடி.